Kalasapakkam மாநகரில் நான் பல பல ஆண்டுகளாக தொழில் நடத்தி வியாபாரம் செய்து வருகிறேன். அதே நேரத்தில் Kalasapakkam வசித்து வரும் நான் பி மன்னு அவர்கள் ஜென்ரல் மெர்ச்சன்ட் கடை நடத்தி வருகிறேன். இந் இதனுடைய வளர்ச்சிக்காக பெரும்பாடு இந்த நிறுவனத்தின் மூலம் எனக்கு கிடைத்துள்ளது. மற்றும் இந்த டாட் காம் நிறுவனம் நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. நல்ல முறையில் பேரும் புகழோடும் விளங்குகிறது. இதனை சுற்றியுள்ள கிராமங்களிலும் இந்த ஊரில் வசிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சுற்றியுள்ள கிராம மக்களுக்கும் நல்ல வழியில் பயன்படுத்தி வருகிறது. மின்தடை, வியாபார விருத்தி, தொழில் முறித்தி எல்லா வகையிலும் சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். மேலும் மேலும் இவர்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இந்த சிறிய உரையை சொல்கிறேன். டாட் காம் நிறுவனம் பல வழியிலும் பல மக்களுக்கும், ஊர் மக்களுக்கும், சுற்றியுள்ள கிராம மக்களுக்கும் நல்ல வழியில் பயன்படுத்தி வருகிறது. மேலும் இதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமாக நல்ல விதமாக நல்ல செய்திகளை போட்டு முன்னெடுத்து வருகிறார்கள். கல்வி நிறுவ கல்வியில் பயில்வதற்கும் ஊக்குவிக்கவும் அதன் சார்ந்த சில திட்டங்களையும் சில செயல்பாடுகளையும் இவர்கள் கணினி இந்த கணினி மூலம் தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதன் பயன்படுத்தி மாணவ மாணவிகளும் நல்ல முறையில் படித்து வருகிறார்கள். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகிறார்கள். மற்றும் டாட் காம் நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் நல்ல விதமாக நல்ல விதத்தில் பணியாற்றி மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து வருகிறார்கள். இந்நிறுவனம் நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கப் போகிறது. அந்த நிறுவனத்திற்கு தங்களால் என்னை என்னை போன்றவர்களும் வாழ்த்துக்களும் உதவிகளும் செய்து அவர்களை மேலும் மேலும் வளர்ச்சியடைய மனமாற வாழ்த்தி இந்த இதன் உது இதன் மூலம் நம் நமக்கு கிடைப்பது என்னவென்றால் க கல்வி சார்ந்த மாணவர்களுக்கும் தொழில் சார்ந்த தொழிலாளர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மற்றபடி அனைத்து தரப்பினர்களுக்கும் நல்ல பயனடைந்து அதற்குண்டான செய்திகளை போட்டு அதன் மூலம் நல்ல வளர்ச்சி அடைந்து வருகிறார்கள். மற்றும் இந்த சு நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விதமான செய்திகளையும் விஷயங்களை உடனுக்குடன் தெரிவித்து நம்ம செய்தியை நமக்கு நமக்கு தெரிவித்துக் கொள்கிறார்கள். இதன் மூலம் நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், இதனை பயன்படுத்தி கொண்டு நல்ல விதமாக தொழில் செய்து நல்ல விதமாக வியாபாரம் செய்து மாணவ மணிகளும் அதை சார்ந்த அதை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல விதத்தில் அமைத்து தருவதன் மூலம் இதன் மூலம் நாம் பயனடைந்து வருகிறோம். இது வளர்ச்சி மேலும் மேலும் வளர்ச்சி வளர்ச்சி அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதன் நிறுவனர் திரு சம்பத் அவர்கள் இந்த நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்தி வருகிறார். இல்லை என்று மறுக்காமல் செய்து செய்கிறார். Kalasapakkam த்தில் எவ்வளவோ தொண்டு நிறுவனங்கள் மூலம் செய்ய முடியாத வேலைகளை கூட இவர் அவர் சொந்த உழைப்பிலும் சொந்த செலவிலும் செய்து தந்திருக்கிறார். நன்றாக தெரியும். மேலும் மேலும் இந்த வளர்ச்சி அடைய வேண்டும் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.